வணக்கம். எங்களோட கோரிக்கை ஏற்று எங்களுக்கு பணம் அனுப்பிட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நீங்கள் அதிகமாக பேமெண்ட் அனுப்ப வேணாம். மாதம் மாதம் 10 ரூபா அது மட்டும் அனுப்புனா போதும். ஏன்னா ஒவ்வொரு மாதம் இருக்கிற ஒரு கமிட்மெண்ட்டை நாங்கள் மியூச்சுவல் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கு உங்களோட தொடர்ந்த ஆதரவு தான் எங்களுக்கு வேணும். சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இதுதான் எங்களோட QR கோடு. கோவை பகுதியில் இருக்கிற டிகிரி முடித்தவங்களோ முடிக்காதவங்களோ யாராக இருந்தாலும் பெண்கள் வேலை வாய்ப்புக்காக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எடிட்டிங் தெரிஞ்சவங்கன்னா ஓகே, தெரியாதவங்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னாலும் பரவாயில்ல, நாங்களே உங்களை கிளாஸுக்கு அனுப்பி நாங்களே வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். கான்டாக்ட் பண்ண வேண்டிய எண் உங்களுக்கு தெரியும், 9944422287. வணக்கம். எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. சரிங்க, வீடியோக்குள்ளே போயிடலாமா? அன்பு தம்பி ஆஃப் பாயில் சாட்டை துரைமுருகன் அவர்களே, உடனே யாராவது வந்து துரைமுருகனோட வயசுனா உன் வயசுன, அவரோட அரசியல் அறிவு என்ன, உன்னோட அரசியல் அறிவு என்ன, அவர் எவ்வளவு பெரிய ஆளு, நீ எவ்வளவு சின்ன ஆளு, இப்படி எல்லாம் யாராவது உங்க மனசால சொன்னீங்க அப்படின்னா நான் ஆஃப் பாயில்னு சொன்னது தப்புன்னு ஒத்துக்கிறேன். வேணா சாட்டையோட அண்ணன் seeman சொல்ற மாதிரி வேணா சொல்லட்டுமா? அந்த தே பையன்னு சொன்னார்ல, அப்படி நான் சொல்லக்கூடாதுல்ல, அதனாலதான் ஆஃப் பாயில்னு சொன்னேன், விட்டுருங்க. உடனே அவரை மட்டும்தான் ஆஃப் பாயில் சொன்னேன்லாம் நினைச்சிடாதீங்க, தம்பிகளே ஆஃப் பாயில் தான், ஒட்டுமொத்தமா தான் சொன்னேன். எதுக்கு சீமானே ஆஃப் பாயில் தாங்க. சன் செய்தி ஆசிரியர் திரு குணசேகர் அவர்கள் நடுநிலை தவறிவிட்டார். அன்னைக்கு கொடுத்த தலைப்பு என்னங்க? தலைப்பு என்னங்க? seeman கூட விஜய் கூட்டணி இருக்கா இல்லையா, அவ்வளவுதானே. தலைப்பை விட்டுட்டு வேற எங்கேயோ பேசுறாங்க. இவரெல்லாம் ஒரு நெறியாளரா? அப்படியெல்லாம் பொங்குனதுனாலதான் ஹாஃப் பாயில்னே சொன்னேன். ஏன்பா தலைப்புக்குள்ளதான் பேசணும் அப்படின்னா அதெல்லாம் சொல்ற அளவுக்கான தகுதி உங்க கட்சியில இருக்க யாராவது ஒருத்தங்களுக்கு இருக்கா? இந்த வள்ளுவர் கோட்டத்துல ஆர்ப்பாட்டம், என்ன ஆர்ப்பாட்டம்னு சொல்லுங்க? மின் கட்டண உயர்வை எதிர்த்து ஆர்ப்பாட்டம். ஒருத்தராச்சும் மின்சாரத்தை பத்தி பேசுனீங்களா? மின்சார கட்டணம் ஒசந்து போச்சு, அதுக்கு காரணம் உதய மின் திட்டம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு நீங்க என்னென்ன பேசுறீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதுதான் உங்க seeman பேசின குப்பையை தான் சொல்றேன். நீங்கெல்லாம் பேசினாலே குப்பை தான். சீமான்கிற குப்பை பேசின குப்பையை தான் பேசிட்டு இருக்கேன். என் செல்போனை எடுத்து பாரு, என் செல்போனை எடுத்து பாரு, உங்களை பத்தி எல்லாம் மின்சார கட்டண உயர்வு அப்படின்னு தான் பேசியிருப்பேன். நான் காளியம்மால பிசுறும்பேன், அடுத்த நிமிஷமே மின்சார கட்டணம் உயர்வும்பேன். உனக்கு என்னடா மசுறு, ஆர்ப்பாட்டம் தானே பண்றோம் அப்படின்னா சொன்னீங்க. உங்களோட எல்லா பெண் ஃபாலோவர்ஸும் ஏ seeman மின்சார கட்டணத்துக்கு எதிர்த்து போராடுறாரு போராடுறாரு அப்படின்னா அவங்கள ஃபாலோ பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் ரொமான்ஸ் பார்ட்டின்ல கேள்விப்பட்ட மின்சாரத்துக்கெல்லாம் மின்சார உயர்வுக்கெல்லாம் போராடுவாங்களா அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டாங்களா என்ன? அதுல ஒரு அக்கா வந்துதான், ஸ்டாலின் அவர்களே உங்க வாழ்நாளில் ஒரு முறையாவது மின்சார கட்டணத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ண வைக்கல, அதாவது எங்க அண்ணன் சீமான சிஎம் ஆக்கிருவோம், நீங்க வந்து எதிர்கட்சியா இருந்து இந்த மின் கட்டணத்தை எதிர்த்து போராட வைக்கல அப்படின்னா சொன்னாங்க. மொத்தத்துல தலைப்புக்குள்ள ஒரு ஆள் கூட பேசல. மின் கட்டண உயர்வுங்கிற வார்த்தை எங்கேயுமே ஒலிக்கல. இந்த மின் கட்டண உயர்வு அப்படிங்கிற வார்த்தை பிளெக்ஸோட நின்னு போச்சு. அதுக்கு அதை விட அப்டேட்டடா சீமானு வார்த்தைகளை மாத்தி பாட்டெல்லாம் பாடினாரு. தலைப்புக்குள்ள பேசணும், உங்களுக்கெல்லாம் தலைப்புக்குள்ள பேசணும். இதுல குணசேகரனை கிட்டுக்கு பிடி கேள்வி கேட்டு சிக்க வச்சுட்டாங்களாமா. அதாவது அந்த நாதக சேகர் சொன்னாரு, தமிழர் மண்ணை தமிழர் தான் ஆளணும் அப்படின்னு. உடனே குணசேகரன் அண்ணன் வந்து இபிஎஸும் ஓபிஎஸும் தான் ஆட்சி பண்ணாங்கல்ல, அப்போ உங்களோட எல்லா விஷயங்களும் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டாங்க. உடனே கும்மி அடிக்கிற பயலுங்களும் குதிச்சுட்டு வந்து குணசேகரன் ஸ்டாலினை தமிழர் இல்லை என்று சொல்லிவிட்டார். அட எந்த தம்பிகளை பார்த்தாலும் இதைத்தான் துதி போட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் நான் முதல்ல ஆஃப் பாயில்னு சொன்னேன், கேட்டீங்களா? எங்க டிஎம்கே சிஎம் எல்லாம் யாருங்கிறது எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தான் தெரியல. சரி, உங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர்த்த சொல்லலாம் தான் சொல்லுச்சு. உடனே நீங்க என்ன சொன்னீங்க? அவங்க தமிழனுங்க தான், ஆனா அவங்க வீட்டுல முறம் இல்லைங்க அப்படின்ட்டீங்க. சரி, அது என்ன முறம்னு கேட்டா அதுதாங்க எங்க அறமுறம் அப்படின்ட்டாங்க. அவங்க தமிழர்களோட அறம் அவங்க கிட்ட இல்லையாமா, தமிழர்களோட அறம் சார்ந்து இல்லையாமா. தமிழரோட அறம் என்ன அப்படின்னு கேட்டா எனக்கு வந்த ஆடியோ என்ன சொல்லுதுன்னா, 8 முறை கருக்கலைப்பு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அவர் நாத்தாக்காவோட ஒருங்கிணைப்பாளர் மட்டும் இல்ல, தமிழரின் அறத்தோடு நடந்து கொள்கிறார் அப்படின்னு அர்த்தமா. அக்கா பையனுக்கான மேனு கதறிட்டு ஆபீஸ்க்கு வந்தா கதற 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 அதுதான் தமிழரோட அறமாமா. ஏங்க, தமிழர்களோட அறத்திலேயே மிக சிறப்பான ஒரு அறம் ஒண்ணு இருக்குங்க. அதுதான் பெண்களை பத்தி பேசுறது. குறிச்சு சொல்ல போனா கருப்பா இருந்தா பிசுறு, வெள்ளையா இருந்தா பிகரு, இதெல்லாம் தமிழரோட அறம்னு இதை யார் சொன்னான்னு உங்களுக்கே நல்லா தெரியும். சரி, இதெல்லாம் ஒரு ஆடியோ, அதை கூட நம்ம வேணா விட்டுருங்க. சீமானே பேசின வீடியோவை நம்புவீங்கல்ல? ஏங்க, கயல்விழி உங்களை திட்டவே இல்லையா விஜயலட்சுமி கிட்ட ஏன் பேசுறீங்கன்னு சொல்லி? <laughs> திட்டுறா திட்டுறா. கட்சிக்குள்ள இத்தனை பொம்பளைங்க இருக்கும் போதும் உனக்கு பழகிறதுக்கு போயும் போயும் அந்த மூஞ்சி தான் கிடைச்சுதான்னு திட்டுறா.
குறவழியை பிடிச்சிக்கிட்டு சொல்றேன், இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொள்ளையில உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிருக்கா வேற. அன்னைக்கு தான் எனக்கு திட்டு விழுந்துச்சு. அம்மா நான் அப்படி இப்படின்னு. அதான் அவங்க கடைசியா.
கட்சிக்குள்ள இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் சீமானுக்கு பழகறதுக்கு தானே கயல்விழி சொல்லல, சீமானே அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாரு. இதுதான் தமிழருடைய அறம். இது சீமான் தானே சொன்னாரு. சீமானுடைய அறத்தை பார்த்து பெண்கள் ஃபாலோ பண்ணல, சீமானுடைய மண் வளம் மலை வளம் பாதுகாப்பை பார்த்து யாருமே ஃபாலோ பண்ணல. சீமானுடைய கால்நடைகள் மேல இருக்கிற அன்பை பார்த்து யாரும் ஃபாலோ பண்ணல. இவங்கிட்டயும் ரொமான்ஸ் இருக்குடி அப்படின்னு தான் எல்லா பிள்ளைங்களும் ஃபாலோ பண்றாங்களாம். தமிழ் பெண்களுக்கு ரொமான்ஸ் பண்ற சீமானத்தான் பிடிக்குமாமா. ஏன்னா இதுதான் தமிழர் அறமாமே. இதை சொன்னதும் யாருங்கிறது உங்களுக்கே தெரியும். நானும் தலைப்புக்குள்ளேயே வந்துடுறேன். நான் ஏன் தலைப்பை விட்டு பேசிட்டு? கூட்டணி இருக்குமா இருக்காதாங்கிறது தாங்க தலைப்பு. எங்க அண்ணன் தேரடி இந்திரகுமார் என்ன சொன்னாரு? எப்பா கூட்டணி வைக்கணும் அப்படின்னா ஒரு கட்சியோட 3 பாலிசியை வச்சு கூட்டணி வைப்பாங்க. அந்த 3ல 1 கூட நாத்தாக்காக்கு இல்லைன்னு தான் சொன்னாரு. அதுதான் இருந்திருந்தா கூட்டணி வச்சிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் தலைப்பு விட்டு வெளியே போறாரு. இதெல்லாம் இல்ல, நீங்க தலைப்புக்குள்ள வாங்க, தலைப்பை பத்தி மட்டும் பேசுங்க அப்படின்னு பொங்குறாங்க. சரி, கூட்டணி ஏன் விஜய் வேண்டான்னு சொன்னாரு அப்படின்னா உங்க கட்சியோட லட்சணம் இப்படி இருக்கு, அதனால வேண்டான்னு சொல்லியிருக்காருங்கிறத சொல்ல வந்திருக்காரு. அதைத்தானே சொன்னாரு. அதை விட்டுட்டு தலைப்பை விட்டு வெளியே போயிட்டாரு, தலைப்பை விட்டு வெளியே போயிட்டாருன்னு தலை தலையா அடிச்சுக்கிறீங்களே. உடனே காமெடி எல்லாம் பண்றாங்கங்க இடையில. இந்த டிவி காரங்களுக்கெல்லாம் நாங்க எப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணோம் தெரியுமா? இந்த மாரிதாஸ் பண்ண பிரச்சனையில நாங்கெல்லாம் சேர்ந்து தானே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். இந்த வார்த்தையை கேட்டுட்டு அப்படியா அப்படின்னு நினைச்சு கண்ணை மூடினா seeman பேசுறது காதுக்குள்ள வந்து ஒலிக்குதுங்க. விக்கிரவாண்டி தேர்தல்ல அதிமுக நிக்கல, உங்களோட ஆட்களை எல்லாம் எங்களுக்கே ஓட்டு போட சொல்லுங்க. நான் சும்மா எல்லாம் கேட்கல, உங்களுக்கு ஏற்கனவே நான் நிறைய நாய்ப்படாத பாடுபட்டு வேலை செஞ்சிருக்கிறேன். 4 எலெக்ஷனுக்கு நானே போய் நக்கு நக்குன்னு நக்கிட்டு வந்திருக்கேன் ஓட்டு கேட்டு. அதெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சு பழசையெல்லாம் மறக்காம எனக்கு கொஞ்சம் ஓட்டு போட சொல்லுங்க. இதுக்கும் நேற்று சாட்டை பேசுறதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை. ஏன்பா இன்னும் ஆப்பாயில் மாதிரியே பேசிட்டு இருக்கிறீங்க? ஆள் வளர்ந்தா மட்டும் பத்தாது, கொஞ்சம் கிரெயினும் வளரணும். எம்புடி தடவை சொன்னாலும் இந்த தம்பிங்களுக்கு வளரவும் மாட்டேங்குது, புரியவும் மாட்டேங்குது. சரி, இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி ஃபைனல் பஞ்ச் ஒரு 3 நிமிஷம் கொடுக்குறேன், கேட்டுக்கங்க. சேலஞ்ச் பண்றேன், seeman இன்னும் 10 நாள்ல ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணுவாரு. அந்த ஆடியோல என்ன பேசுவாருன்னு சொல்றேன், கேட்டுக்கங்க. அன்பு உறவுகளே, என் தம்பிகளே, அண்ணனுக்கு சமன் வந்திருக்கு. அண்ணன் கட்டாயமா ஆஜராகித்தான் ஆகணும். அதுக்கு இந்த நேரத்துல இந்த நாள்ல ஆஜராக சொல்லியிருக்காங்க. அண்ணன் போன வாரமே இந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்தோட கையிலையும் கால்லையெல்லாம் விழுந்துட்டேன். அவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சதுமே எல்லாத்து கால்லையும் விழுக ஆரம்பிச்சிட்டேன். இந்த தப்பு நான் பண்ணல, மற்றவங்க பண்ண தப்பு தானே நான் சொல்லியும் பார்த்துட்டேன். இது கருணாநிதி சொன்ன வார்த்தை, திருமூலர் சொன்ன வார்த்தை, செங்கோடி சொன்ன வார்த்தைன்னு கூட சொல்லி பார்த்துட்டேன். வேத இதிகாச புராணங்கள் எல்லாத்துலயும் இப்படித்தான் இருக்குன்னு சொல்லிட்டேன். அது போக எல்லா ஆணையரோட கையிலையும் விழுந்துட்டேன், கால்லையும் விழுந்துட்டேன், எல்லாத்துலயும் விழுந்து பார்த்துட்டேன். அதனால நான் சம்மன் வாங்கி அங்க போறதுக்குள்ளேயும் இவங்க வாபஸ் வாங்கிருவாங்கன்னு நம்புறேன். அப்படி வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா அண்ணன் தைரியமா உள்ள போவேன், அண்ணன் உள்ள போயிருவேன்.
ஒரு 1 hour கழிச்சு காவல்துறை அதிகாரி வெளியே வருவாரு. உடனே சாட்டை போய் அவர்கிட்ட கேட்பாரு, அதான் எல்லாம் முடிஞ்சது இல்லைங்க, வெளியே விட வேண்டியதானேன்னு கேட்பாரு. நாங்க எங்கேயா இந்த ஆளை புடிச்சிட்டு இருக்கோம், அவர் தான் ஏன் எங்களை புடிச்சிட்டு இருக்காரு, என் மேல வழக்கு போடு வழக்கு போடு வழக்கு போடுன்னு எங்களை புடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு அவரு கதறுவாரு. இப்ப நான் சொன்னதெல்லாம் பிளாஷ்பேக்கு, ஒரிஜினல் ஆடியோ என்னவா வரும்னு சொல்றேன் கேளுங்க. அன்பான உறவுகளே, தம்பிகளே, அண்ணன் வந்து சமன் கொடுத்துருக்கறதுனால நான் போறேன், எல்லாம் அங்க வந்து சேர்ந்துருங்க. 500-600 பேத்துக்கு மேல வந்து சுத்தி நின்றுங்க நின்றுங்க, நின்றுதான் ஆகணும். அண்ணன் சிரிக்கிற மாதிரியே பேசுறேன்ல, உள்ளுக்குள்ள கை விட்டுறாதீங்கடா, உங்களை நம்பித்தான் போறேன், கண்டிப்பா எல்லா பழியும் உங்க மேல எல்லாம் போட்டு நான் காலில் விழுந்துருவேன். அதையும் தாண்டி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா திங்கள் புதன் சனிக்கிழமையெல்லாம் மறக்காம பிரெட்டும் பீடியும் வாங்கிட்டு வந்திருக்கடா. அன்பான உறவுகளே, தம்பிகளே, வீழ்ந்து விட்ட வீரம் மண்டியிட்ட மானம், மறக்காம எல்லாம் வந்துருங்கடா. இப்படிதான் seeman பேசுவாரு, நம்மளும் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.